மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நண்பர்களே, ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அவை வெறும் புத்தகங்கள் மட்டுமல்ல, மிகப்பெரிய அனுபவத்தின் வெளிப்பாடாகவும் சமூக மாற்றத்தின் கருவிகளாகவும் இருக்கின்றன. அந்த வகையிலே இன்று சமூக மாற்றத்திற்கான ஒரு பதிவை கொடுத்திருக்கக்கூடியவர் நல்லாசிரியர் விருது பெற்ற திருமிகு அந்தோணிசாமி அவர்கள். முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக ஆசிரிய பணி செய்து இறுதியில் உதவி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று அத்துடன் ஓய்வும் பெற்றிருக்கிறார். ஆசிரிய பணியோடு சேர்ந்து மருத்துவத்தில், குறிப்பாக நாட்டுப்புற மருத்துவத்தில் ஆர்வமுள்ளவராக மாற்று முறை மருத்துவத்தில் சான்றிதழ் பட்டம் பெற்றவராக இருக்கிறார். அதோடு அக்குபஞ்சர் தெரப்பி, பாலியல் நலம் போன்ற சிறப்பு படிப்புகளிலும் சான்றுகள் பெற்றிருக்கிறார்கள். ஆசிரியருடைய மிக முக்கிய சாதனைகளாக அவர் உணர்வது ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் ஒரு இடமாக நியமனம் செய்வதில் இவருடைய பங்கு இருக்கிறது என்பது அவருக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுபோல தமிழக அரசினுடைய சமச்சீர் கல்வி திட்டத்தில் ஆசிரியரும் ஒரு உறுப்பினராக இருந்து குறிப்பாக ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு பாடத்திட்டம் உருவாவதற்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். ஆசிரியருடைய சாதனைகள் அல்லது ஆசிரியர் பெற்ற விருதுகள் என்று பார்க்கிற பொழுது, குளித்தலை பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அறப்பணிச் செம்மல், கல்வி காவலர் என இரண்டு விருதுகளை கொடுத்து ஆசிரியரை கௌரவப்படுத்தி இருக்கிறது. தமிழக கல்வி ஆராய்ச்சி வளர்ச்சி நிறுவனமானது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலே ஆசிரியர் செம்மல் என்கிற விருதை கொடுத்து ஆசிரியரை பாராட்டியிருக்கிறது. தமிழக அரசும் கூட இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது என சொல்லப்படக்கூடிய நல்லாசிரியர் விருதை கொடுத்து ஆசிரியரை கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். இவற்றோடு தமிழக பண்பாட்டுக் கழகம் இரண்டாயிரத்தி பதினேழில் ராஜகலைஞன் என்கிற விருதையும், சென்டேனியல் லயன்ஸ் சங்கம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கொடுத்து ஆசிரியரை கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். இத்தகைய மதிப்புமிக்க நல்ல ஆசிரியர் இன்று நம்மோடு அரங்கில் இருக்கிறார்.
ஆசிரியருடைய படைப்புகள் என்று பார்க்கிற பொழுது கவிதை சோலை, வாழ்வியல் கவிதைகள், கவிதை தோட்டம், இவற்றோடு மறைசாட்சி புனித கிறிஸ்தீன் அம்மாள், இளம்பெண்களின் நலவாழ்வு ஆகிய நூல்களின் ஆசிரியராக இருக்கிறார். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் நல்லாசிரியர் விருது பெற்ற திரு அந்தோணிசாமி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய கவிதை தோட்டம். கவிதை தோட்டம் என்கிற இந்த புத்தகத்தை குளித்தலை சாலோம் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். நூற்றி பனிரெண்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நூற்றி இருபதாக இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுவோர் கீழே தெரியக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த புத்தகத்திற்கான ஆய்வுரையை வழங்கியிருப்பவர் இலக்கிய சுடர் முனைவர் கடவூர் மணிமாறன் அவர்கள். அவர்கள் தன்னுடைய ஆய்வுரையை குறிப்பிடுகிற பொழுது, தன் குடும்பத்தைப் போலவே தாம் வாழும் இக்குமுகமும் ஏற்றமும் மாற்றமும் மறுமலர்ச்சியும் கொண்டதாக திகழ்ந்திட வேண்டும் என்ற எண்ணத்தை தாங்கி நிற்பவனே ஒரு பாவலனாவான். தாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் பொதுநோக்கு கொண்டவனும் இவனே என்று ஆசிரியரை க கவித்துவத்தோடு பாராட்டுகிறார். தன்னுடைய குடும்பத்திற்காக கற்றுக்கொண்ட கலைகளை அல்லது அந்த அறிவை, அனுபவத்தை சமூகத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்புள்ள ஒரு தந்தையாக ஆசிரியர் இருக்கிறார் என்பதை வாழ்த்தி இவர் எழுதியிருக்கிறார். அதுபோல திருக்குறள் புலவர் நாவை சிவம் அவர்களும் பாட்டு என்னும் கவிதையை எல்லோராலும் பாடிவிட முடியாது, அதுவும் மரபு பாட்டாய் பாடுவது எளிதன்று. ஆனால் நல்லாசிரியர் அந்தோணிசாமி அவர்கள் வாழ்வியல் நிலைகளில் ஏற்பட்ட பட்டறிவை எழுச்சிமிகு என்ன அலைகளை செப்பம் செய்து ஆசிரிய தாழிசை, அறுசீர் மண்டலம் என்னும் யாப்புக்குள் அடக்கி பாடல்களாக்கியுள்ளார் என்று இவருடைய கவிதைகள் இருக்கக்கூடிய அந்த இலக்கணத்தையும் சொல்லி பாராட்டியிருக்கிறார். ஆக அந்த வகையிலே ஒரு மிகச்சிறந்த மரபு கவிதை நூலாக கவிதை தோட்டம் இருக்கிறது. எழுபத்தி ஆறு கவிதைகள், வழக்கம் போல ஐந்து தலைப்புகளில், ஒரே விதமான கவிதைகளாக இல்லாமல் மொழிப்பற்று, இல்லறம், குமுகாயம், மருத்துவம், விழிப்புணர்வு என்று ஐந்து தலைப்புகளில் இந்த புத்தகத்தை வடிவமைத்திருக்கிறார்கள். புத்தகத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கவிதை எழுதக்கூடிய ஆர்வம் எப்படி வந்திருக்கு என்பதை நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறீர்கள். எத்தகைய கவிதைகளை, மரபு கவிதைகள் பல இருக்கின்றன, அதனுடைய வகைகள் என்ன, அதில் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வகை என்ன, ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள், அந்த ஒரு விளக்கத்தை சொன்னால் நேயர்களுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஆசிரியப்பா, கலிப்பா, வெண்பா என்றெல்லாம் கவிதைகள் இருக்கின்றன. ஆனால் நான் ஆசிரியப்பாவைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். அதற்கு என்ன காரணம் என்றால், நான் சொல்ல வரக்கூடிய கருத்துக்களை ஆசிரியப்பாவில் தான் மிக தெளிவாக என்னால் சொல்ல முடிகிறது. மற்றதெல்லாம் விதிகளுக்கு உட்பட்டு சொல்லுகின்ற பொழுது நான் சொல்ல வரக்கூடிய கருத்துகள் பாதியிலேயே நின்று விடுகிறது. ஆகவே ஆசிரியப்பாவை நான் தேர்ந்தெடுத்து கொண்டு அதில் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றேன். பொதுவாக என்னுடைய கவிதையில் தொகுப்பில் நீங்கள் எந்த இடத்தில் பார்த்தாலும் இருபத்தி நான்கு வரிகள் கொண்ட ஒரு கவிதைகள் தான் நான் எழுதி எழுதியிருக்கின்றேன். முதல் ஆறு பா வரிகள் நான் எந்த சூழ்நிலையில் இந்த கவிதையை எழுத தொடங்கியிருக்கிறேன் அல்லது எந்த சூழ்நிலை என்னை இந்த கவிதை எழுத தூண்டியிருக்கிறது என்பதை பற்றி முதல் பத்தியிலும், அடுத்த பத்தியில் நான் அந்த தலைப்புக்கு ஏற்ற க தலைப்போடு தொடர்புடைய காரணங்கள் என்ன என்பதை பற்றி த நடுப்பத்தியிலும், இறுதி பற்றியில் பத்தியில் என்னுடைய கருத்துக்கள் என்னுடைய கருத்துக்கள் நான் என்ன அந்த சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டுமோ அந்த கருத்துக்களை நான் சொல்வதாக அமைத்து தான் நான் எல்லா கவிதைகளும் எழுதியிருக்கின்றேன்.
ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஆசிரியப்பா எழுதுவதற்கு உங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு ரொம்ப வசதியாக இருந்ததால் நீங்கள் அத்தகைய ஒரு மரபு கவிதை பண்பை எடுத்து எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். உதாரணத்திற்கு இப்போ நம்ம தந்தை கால்டு கால்டுவெல் ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல் பக்கம் இருபத்தி ஏழில்
சரி சரி
அந்த கவிதை நீங்களே வாசிங்க, மக்களுக்கு வாஸ்து காமிச்சு அதனுடைய விளக்கத்தையும் நீங்கள் சொன்னால் நல்லாயிருக்கும்.
சரி. அயர்லாந்தில் பிறந்திட்ட கால்டுவெல்லார் ஆன்மீகத்தை வளர்த்திடவே வந்தாரே, அயராமல் பல மொழிகள் கற்றிங்கே அருந்தமிழின் அருமைகளை கண்டாரே. தன்னாட்டில் லத்தீனை கிரேக்கத்தை தயங்காமல் எபிரேயம் ஆங்கிலத்தை தன்னார்வ மிகுதியினால் பிரெஞ்சையுமே தரணியிலே கற்றவரும் கால்டுவெல்லார். அவர் தன்னுடைய அயர்லாந்தில் இருக்கின்ற பொழுது லத்தீன் மொழியை கற்றிருக்கின்றார், கிரேக்கத்தை கற்றிருக்கின்றார், எபிரேயத்தை கற்றிருக்கின்றார், ஆங்கில மொழியை கற்றிருக்கின்றார். இது மட்டுமல்லாமல் பிரெஞ்சு மொழியையும் கற்றிருக்கின்றார். இது ஐரோப்பிய மொழிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான மொழிகள். த தமிழகத்துக்கு வந்த பிறகு தெலுங்கு, துளு, மலையாளம், கன்னடம், தெ தெலுங்கு, துளு, மலையாளம், கன்னடமும் தென்னகத்தின் மொழிகளென இருந்தாலும் தலையாக தமிழென்னை விளங்குவதை தரவுகளால் மெய்ப்பித்தார் கால்டுவெல்லார். தமிழ்தான் உயர்ந்தது என்பதற்கு ஆதாரங்களோடு நிரூபித்தவர். இந்தியாவின் மொழிகளிலே சமற்கிருதம் இணையில்லா தாய்மொழியாய் நம்பினரே, அந்நியரின் கூற்றிதனை தரவுகளால் ஆய்வோடு மறுத்தவரே கால்டுவெல்லார். இந்தியாவில் சமஸ்கிருதம் தான் மிக உயர்ந்த மொழி என்று ஒரு கருத்து புகுத்தப்பட்டிருந்தது. ஆனால் மொழி ஆராய்ச்சியில் இறங்கிய கால்டுவெல்லார் அவர்கள் சமற்கிருதம் அல்ல, தமிழ்தான் மூத்த மொழி என்று அந்த ஆதாரங்களோடு நிறுவியவர். அதனால தான் இப்பொழுது கூட கால்டுவெல்லாருடைய பெயருக்கு களங்கம் கற்பிப்பது போல சில உரையாடல்களாம் நடந்து கொண்டிருக்கின்றன. தரவுகளை திரட்டியுமே ஒழுங்கமைத்து தக்கதொரு முடிவுகளால் மெய்ப்பித்து வரலாற்றில் தமிழன்னை பெருமைகளை வையத்தில் எடுத்துரைத்தார் கால்டுவெல்லார். தரவுகளோடு நி நிரூபிக்கிறார். இவர் எங்கே பணியாற்றினார்னு பார்க்கிற பொழுதுதான் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. பனையோலை குடில்களிலே வாழ்ந்திட்ட பாமரர்க்கு பள்ளிகளை அமைத்திங்கே கண்ணலென கல்வியினை தொடக்கத்தில் கருத்தோடு தந்தவரும் கால்டுவெல்லார். ஓலை குடிசைகளில் வாழ்ந்த எளிய ஏழை எளிய மக்களுக்கு கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று இவர் அந்த ஏழை குடிசைகளை நோக்கி செல்கின்றார். கல்விகள் மறுக்கப்பட்ட காலம். கல்விகள் மறுக்கப்பட்ட காலத்தில் ஏழை எளியோருக்கு மொழிகளை க கல்வியை கொடுத்தால் அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்ற ஒரு முனைப்போடு செயல்பட்டவர் கால்டுவெல்லார். அவங்க இந்த சூழ்நிலையை பற்றி சொல்லுகின்ற பொழுது, கல்லிகளால் சூழ்ந்திட்ட சிற்றூரில் கல்வியின்றி தவித்திட்ட பெண்களுக்கு பல் பள்ளிகளை தனியாக அமைத்திங்கே பற்றோடு வளர்த்தவரும் கால்டுவெல்லார். பெண்களுக்கு தனியாக கல் உட்கார வச்சு கல்வி சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு சிந்தனையோடு பெண்கல்வியை தனியாக ஊக்குவித்தவர் கால்டுவெல்லார் அவர்கள். அது மட்டும் இல்லை, எட்டடிக்கு கீழேயே கடலுக்குள் எழிலான கொற்கை நகர் இருந்துள்ளதை திட்பமுடன் தன் சொந்த பணத்தாலே தெளிவோடு அகழாய்வில் மெய்ப்பித்தார். கொற்கை இயற்கை சீற்றத்தினால் அழிந்து போய்விட்டது என்று சொன்னார்கள். ஆனால் கொற்கை இந்த இடத்தில் தான் இருக்கிறது, எட்டு அடிக்கு கீழே தான் கடலுக்குள்ளே தான் இந்த கொற்கை நகர் இருந்துள்ளது என்பதை இவர் ஆய்ந்து அதற்கு செலவு செய்வதற்காக தன்னுடைய சொந்த ஊரில் சென்று தன்னுடைய சொந்த ப நிலபுலன்களை எல்லாம் விற்றுவிட்டு அந்த தொகையை கொண்டு வந்து அந்த தொகையின் மூலமாக அந்த அகழ்வாராய்ச்சியை தொடர்ந்து செய்து கொற்கை நகர் இந்த இடத்தில் தான் இருக்கிறது என்பதனை மெய்ப்பித்தவர் இவர். அது மட்டுமல்லாமல் தென்னிந்திய மொழிக்குடும்ப பெயராக திராவிடமே என்றுரைத்த கால்டுவெல்லார் தொன்மைமிகு மொழிகளது இலக்கணத்தை தொகுத்திங்கே வழங்கியவர் கால்டுவெல்லார். திராவிடம் என்பது மொழி குடும்பம் என்று நிரூபித்தவர் கால்டுவெல்லார் அவர்கள். இவர் அது மட்டுமல்லாமல் திருக்குறளை சீவக சிந்தாமணியை திருத்தமாக நன்னூலும் கற்றாரே. தமிழ் இலக்கியத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நூல்கள் திருக்குறள், சீவக சிந்தாமணி, அதோட நன்னூல், சூத்திரங்கள், விதிகள், இலக்கண விதிகளை சொல்லக்கூடிய நன்னூலை கற்றிருக்கிறார். திருநெல்லை சரித்திரம் எனும் நூலை திரட்டியே வரலாறை தந்தாரே. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலியினுடைய வரலாற்றை ஒரு வரலாற்று நூலாக முதல் முதலில் எழுதி தமிழ் உலகத்திற்கு காட்டியவர் கால்டுவெல்லார் அவர்கள். எளியோரை சந்தித்தே உரையாட எப்போதும் தாம் நடந்தே சென்றாரே. அளித்துள்ள நூல்களிலே அவராற்றல் அறிவதற்கும் புலனத்தில் தேடுவோமே. வாகனங்களில் இவர் எங்கேயுமே பயணம் செய்யவில்லை. இவர் எவ்வளவு தொலைவாக இருந்தாலும் நடந்தே சென்று போகின்ற வழியில் இருக்கக்கூடிய மக்களையெல்லாம் சந்தித்து அவர்களோடு உரையாடி அவர்களுடைய கருத்துக்களெல்லாம் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வதற்காக இவர் நெடுந்தொலைவு பயணமாக இருந்த போதிலும் நடந்தே தான் சென்றிருக்கிறார். அடுத்து கொடைக்கானல் மலையினிலே மறைந்தாலும் இடையன்குடியில் தான் அவர் வந்து முத முதன்னு வந்து தன்னுடைய பணியை தொடங்குகிறார். அங்கிருந்து படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு நோக்கி சென்று கொடைக்கானல் மலையிலே சென்று பணியாற்றி அவர் அங்கு உயிர் துறந்தார். அப்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கொடைக்கானல் மலையினிலே மறைந்தாலும் குணக்குன்றாம் கால்டுவெல்லார் விருப்பத்தால் இடையன்குடி ஆலயத்தின் அருகினிலே இவருடைய கல்லறையை அமைத்தனரே. என்னுடைய உயிர் பிரிந்த பிறகும் கூட என்னுடைய உடலை இடையன்குடியில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் தான் நீங்கள் புதைக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய ஆன்மா இடையன்குடியில் இருக்கிறது என்பதை நிரூபித்து கொண்டிருப்பவர் கால்டுவெல்லார். தமிழுக்கு செய்த தொன்று தொண்டு மிக அளப்பரியது.
ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. கால்டுவெல் அவர்களுடைய மொழி மொழி ஆர்வம் மட்டுமல்ல, அவருடைய மொழி பற்றுதல், மொழிக்கு அவர் ஆற்றியுள்ள பணிகளை உங்களுடைய கவிதை நயத்திலே ரொம்ப எளிமையாக சொல்லி முடிச்சிருக்கிறீங்க. அதைத் தொடர்ந்து அறிவின் வங்கி நூலகமே என்று ஒரு கவிதையும் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். கவிதை அதனுடைய பொருள் அறிவின் வங்கி நூலகமேவில் நீங்கள் என்ன பகிர்ந்து கொள்ளுகிறீர்கள்?
நான் திருமணத்திற்கு முன்னாலே தினந்தோறும் மாலை ஐந்தரை மணியிலிருந்து ஏழு மணி வரை நூலகத்தில் சென்று தான் நூல்களை எடுத்து படிப்பேன். அது தொடர்ந்து இன்னும் இன்று வரை தொடர்கின்றது. நாம் பேசுகின்ற சொல்லில் குற்றம் இருந்தால் நம்முடைய உறவுகளெல்லாம் விலகி போய்விடுவார்கள், நட்புகளெல்லாம் விலகி போய்விடும். அப்போ நாம் பேசுகின்ற சொல்லு சரியாக இருக்க வேண்டுமானால் நமக்கிட்ட சொல்லாற்றல சொற்களஞ்சியம் நிறையா இருக்கணும். அதனால தான் முதல் ப இந்த இந்த கவிதையில் முதல் இதிலே எழுதியிருக்கிறேன், சொல்லில் குற்றம் குறைந்தாலே சுற்றமும் நட்பும் தேடி வரும். பேசக்கூடிய சொல்லுல குற்றம் இல்லாத சொற்கள் பயன்படுத்துகிற பொழுது தான் நாம் வந்து நம்முடைய சுற்றம் நட்புகளெல்லாம் நம்மை தேடி வரும். அதற்கு என்ன செய்யணும்? நல்ல நூல்களை படித்தாலே நமக்குள் குற்றம் குறைந்திடுமே. நிறைய நூல்களை படிக்க படிக்கத்தான் நம்மகிட்ட குறைபாடுகளை கற் நாம் தெரிந்து கொண்டு நம்மளுடைய குறைகளை எல்லாம் களைந்து கொண்டு நம்மளுடைய உறவை வளர்க்க வேண்டும். அப்போது நிறைய செய்திகளை நாம் படிக்கணும். எல்லாத்துக்குமே காசு போட்டு பணம் வாங்கி செலவு பண்ணி நம்ம புத்தகங்கள் வாங்கி படிக்க முடியாது. நூலகத்துக்கு போனோம்னா அங்கே வந்து அறிஞர்களுடைய ஆன்மாக்கள் வாழும் இடம் நூலகம். அந்த நூலகத்துக்கு போனால் பல்வேறு அறிஞர்களுடைய அரிய கருத்துக்களெல்லாம் அங்கே நூல்களாக இருக்கின்றன. நாம் அதை பயன்படுத்துகின்ற பொழுது நமக்குடைய நம்மளுடைய அறிவாற்றல் மேம்படும். அறிஞர் வாழும் திருக்கோயில் அருகில் உள்ள நூலகமே, பொறிகள் ஐந்தை காக்கின்ற புதிய வழிகள் கூறிடுமே. நம்ம ஐம்பொறிகளையும் காக்கணும்னா அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற பல்வே பல்வேறு இலக்கியங்கள் நமக்கு வழிகாட்டுகின்றன. அறிவின் வங்கி நூலகமே அல்ல அல்ல குறையாதே, குறிக்கோள் கொண்டு படித்தோரே குணத்தில் குன்றாய் நிலைப்பாரே என்று என்னுடைய நூலகத்தினுடைய பயன்பாட்டை நான் இந்த கவிதையில் என் என்னுடைய பட்டறிவோடு சேர்த்து எழுதியிருக்கின்றேன்.
ரொம்ப ரொம்ப அழகாக நூலகம் என்பது ஒரு வங்கி, அறிவை டெபாசிட் பண்ணி வைத்திருக்கக்கூடிய வங்கி என்று சொல்லியிருக்கிறீங்க. இன்னொன்று, நிறைய வெக்காபுலரி, இந்த வேர்ட் பவர் என்பது நமக்கு வளர வேண்டும். நம்முடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். எந்த இடத்துக்கு போனாலும் அந்த வார்த்தை பலம் கூட வேண்டும் என்றால் நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா நவீன காலத்தில் இன்றைக்கி பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு செய்தியை அனுப்பணும் அப்படின்னாலே நம்ம போய் செய்தியை டைப் பண்ணணுங்கிற வேலையெல்லாம் இல்லை. அது சுருக்கமாக போடுறாங்க, வேற are you அப்படின்னா டபிள்யூ are you அப்படின்னு போட்டால் வேற ஆர் யூன்னு சொல்லிடுறாங்க. ஸோ வார்த்தைகளை படிக்க வேண்டிய தேவை இன்றைக்கி பசங்களுக்கு இல்லாமல் போயிடுது. அதுபோல் இன்னும் வாய்ஸ் சேட்டு நிறைய நவீன யுக்திகள் வந்துருச்சு. ஆனாலும் கூட இதனால் படி மா மாணவர்களுடைய அந்த படிக்கும் திறன் குறைஞ்சிக்கிட்டே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. இதுபோல் நூல்களை வாசிக்கக்கூடிய திறமை இருக்கும் பொழுது இன்னும் நிறையா வார்த்தைகள் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. நம்ம இல்லறத்திற்குள் போகலாம். உங்களுடைய இரண்டாவது தலைப்பு இல்லறமாக இருக்கிறது. எனக்கு ரொம்ப இதை வாசிக்கும் பொழுது பிடிச்ச விஷயம் என்னென்னா, குழந்தைகளுக்காக அப்படின்னு நீங்கள் சொன்ன விஷயங்களை விட பெற்றோருக்காக, ஒரு பெற்றோர் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் நிறையா சொல்லியிருக்கிறீங்க. முதல்ல குழந்தைகளுக்காக நீங்கள் சொல்லியிருக்கக்கூடியது தந்தையரை போற்றுவோம், அதிலிருந்து ஆரம்பிப்போம். ஆரம்பித்து பெற்றோருக்கு என்னென்ன சொல்லியிருக்கீங்கிறதையும் பின்னாடி பார்ப்போம். பதினைந்தாவது கவிதை தந்தையரை போற்றுவோம், முப்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில்.
குழந்தைகளும் அடிக்கடியே தவறுகளை குறும்போடு செய்கையிலையும் செய்கையிலும் கண்டிப்பீர். அழுகின்ற போதினிலே சினமின்றி அரவணைத்தே ஆறுதலும் தந்திடுக. இந்த ரெண்டு இந்த நான்கு வரிக்குள்ளே தான் நிறைய சிக்கல்கள் குடும்பத்தில் உருவாகுது. எல்லா குழந்தைகளும் பையன்களாக இருந்தாங்கன்னா அம்மாவுக்கிட்ட போகிறாங்க, அப்பாவிட்ட போய் சொல்கிறதில்ல. பொண்ணுகளாக இருந்தால் அப்பாவிட்ட சொல்கிறாங்க, அம்மாவிட்ட போய் நெருங்கி போகிறதில்ல. அதுக்கு என்ன காரணம்? ஒருத்த அடித்தாங்கன்னா இன்னொருத்த அரவணைக்கணும். அதே சமயத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளை வெறுத்து அடிக்கிறது, அவங்கள திட்டுறது, இதெல்லாம் செய்கிற பொழுது பெற்றோர் ரெண்டு பேர்த்து மேலேயுமே பிள்ளைகளுக்கு ஒரு பற்றுதல் இல்லாமல் போயிடுது. அப்போ தவறு செய்கிற பொழுது அது குறும்புத்தனமாக செய்வாங்க, தெரிஞ்சு செய்கிறதில்ல குறும்புத்தனமாக செய்வாங்க. அந்த குறும்புத்தனமாக செய்கின்ற பொழுது அவர்களை வந்து நம்ம கண்டிக்கணும். தண்டிக்கக்கூடாது, கண்டிக்கணும். தண்டிக்கிறது வேற, கண்டிக்கிறது வேற. தண்டனைன்னா அது வந்து உடல் பூர்வமாக நம்ம கொடுக்கக்கூடிய அது. கண்டித கண்டிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய மனதில் போய் நாம் செய்தது தவறு, இனிமேல் அது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல் சொல்லக்கூடியது தான் கண்டிக்கிறது. அந்த கண்டித்தலில் வந்து அழுகின்ற பொழுது முதல்ல சொல்லக்கூடாது. ஒரு குழந்தை அழுதுகிட்டு இருக்குதுன்னா அந்த நேரத்தில் போய் அது பண்ணின தப்பெல்லாம் திருப்பி திருப்பி சொல்லி நீ இப்படி செய்யலாமா, நீ இப்படி செய்யலாமா அப்படின்னு சொல்லாமல் அதை முதல்ல அமைதிப்படுத்துங்க. அமைதிப்படுத்திட்டு அதற்கு பிறகு அந்த அழுகையெல்லாம் நிறுத்தின பிறகு அதன் பிறகு நீங்கள் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அந்த குழந்தைகளை ஏற்றுக்குமே தவிர அழுதுகிட்டு இருக்கிற பொழுதே நீங்கள் உங்கள் கோபத்தை கொண்டு போய் அங்கே பிள்ளைகள்கிட்ட காட்டினீங்கன்னா பிள்ளைகள் எதிர்மறையாக தான் சிந்திக்கும், வெறுக்கத்தான் செய்வார்கள். அதனால தான் அழுகின்ற போதினிலே சினமின்றி அரவணைத்தே ஆறுதலும் தந்திடுக.
அதை எழுகின்ற உணர்வுகளை தயக்கமின்றி எடுத்துரைக்க வாய்ப்பெல்லாம் வழங்கிடுங்க. இதுதான் இது நான் சொல்ல வர இந்த முக்கியமான ஒரு கருத்தே இதுதான். பிள்ளைகள் ஏதாவது ஒரு அப்பா அம்மாவிட்ட சொல்லலாம்னு வந்தால், கொஞ்சம் பொறு, நான் இந்த வேலையை முடிச்சுட்டு வர்றேன் அப்புறம் சொல்கிறேன். அப்பா அவர்கிட்ட போனால் அவர் இந்த நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன் அப்புறம் சொல்லு, அம்மா ஒன்று அந்த சமையலை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்புறம் சொல்லு. இப்படி அவங்க சொல்ல வரக்கூடிய நேரத்தில் நம்ம நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு அந்த பிள்ளை சொல்ல வர கருத்தெல்லாம் மறந்துட்டதுக்கு பிறகு போய் என்னமோ சொல்ல வந்தியே அதை சொல்லுப்பா அப்படின்னு கேட்டால் அது அந்த பிள்ளைங்க மறந்தே போயிருக்கும். அப்போ பிள்ளைகளுடைய மனசுக்குள்ளே என்ன இருக்குது? இப்போ என்னால் டாக்டருக்கு படிக்க முடியல, என் பையனை கூப்பிட்டு நீ போய் படி, நீ டாக்டருக்கு படி, என்னால் இன்ஜினியர் ஆக முடியல, நீ இன்ஜினியர் ஆகு, எப்படி சரியாக இருக்கும்? பிள்ளை பையனமா பிள்ளைகளோ மருத்துவத்தையோ அல்லது பொறியியலையோ அவன் படிக்கிறதுக்கு ஆர்வப்பட்ட பிள்ளைகளை நீங்கள் அனுப்புங்க. என்னால் முடியல நீ படி, எனக்கு என் பெற்றோர்களை என்னை வந்து படிக்க வைக்க முடியல, அதனால் நான் வந்து நான் படிக்க முடியல, நீ இதை படி என்று சொன்னால் பிள்ளைகள்கிட்ட எதிர்மறையான விளைவுகள் தான் வரும்.
ஒரு தந்தைக்கு ஒரு தாய்க்கு என்னென்ன கடமைகள் பொறுப்புகள் என்பதை வரிசையாக ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு வரிகளில் சொன்னாலும் அதனுடைய அர்த்தங்கள் ஆழமான ஒரு பொருளை கொண்டதாக இருக்குது. நீங்கள் சொல்லும்போது எங் எனக்கு எங்கள் அப்பாவோட ஞாபகமே வந்துருச்சு. ஆக்சுவலாக நான் குருமடத்தில் சேர்ந்த புதிதில் வந்து ரொம்ப பெருசாக மார்க் எடுக்க முடியலை. ஏன்னா திடீர்னு ஹாஸ்டல் லைஃப், வீட்டில் இருந்து ஹாஸ்டலுக்கு போனோடனே என்னை ரொம்பலாம் படிக்க முடியலை. அதனால் டுவெல்த்தில் வந்து என்னுடைய மதிப்பெண் வந்து ரொம்ப பெரிய சொல்லிக்கிற மதிப்பெண் இல்லை, ஒரு ஆவரேஜாக தான் இருந்தது. எங்கள் அம்மா உட்காந்து அழுகுறாங்க. எங்கள் அப்பா கேட்டது ஒன்று தான், இந்த மார்க்கை வச்சு நீ குரு நீ சாமியாரை தான் ஆக விரும்புகிறேன்னு சாமியாருக்கு எடுத்துக்குவாங்கல்ல அப்படின்னு தான் கேட்டார். அதெல்லாம் எடுத்துக்குவாங்கப்பா, அந்த இதுக்கு போதுமான மார்க் இருக்குது, அப்புறம் ஏன் வருத்தப்படுற, போயிட்டே இரு, அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப யதார்த்தமாக வந்து ஊக்கப்படுத்திட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் அந்த நிகழ்ச்சி இப்போ நீங்கள் சொன்னோன்னே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க.
அந்த ஊக்கப்படுத்தல் தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் பார்க்கக்கூடிய மாதா தொலைக்காட்சியில் நீங்கள் வந்து புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியின் மூலமாக பேச முடிகிறது. அந்த தந்தையினுடைய ஒரு ஆறுதல், ஒரு ஊக்கம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதை நாம் மறக்க முடியாது. அதே போல் இன்னும் நான் பெற்றோருக்கு நிறைய சொல்லியிருக்கிறீங்க. குழந்தை வளர்ப்பில் விழிப்புணர்வு நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில் இருபத்தி இரண்டாவது கவிதை.
கற்றோர் உறவோர் பேசுகையில் கருத்தாய் கேட்கும் பழக்கத்தை கற்கும் மழலை பருவத்தில் கற்றுக் கொடுக்க முயல்வோமே. உளவியலில் சொல்கிறாங்க, ஒரு குழந்தை எட்டு வயதிற்குள் என்னென்ன நல்ல பண்புகளை நல்ல நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்களோ அதுதான் அவருடைய கடைசி காலம் வரை நிற்கும் என்று சொல்லுகிறார்கள் உளவியல் அறிஞர்கள். அப்போ எட்டு வயசுக்குள்ளே நல்ல பழக்கங்களெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். நாம் அந்த ஒரு உறவினர் வந்துட்டாங்கன்னா அவங்கள கை கூப்பி வர வாங்கன்னு வரவேற்கணும். அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் சொல்ல சொல்லி பழக்கணும். அதை விட்டுட்டு நீ ஏபிசிடி படிச்சிட்டியா, நீ எந்த வகுப்பில் படிக்கிறியா, எங்கள் பாடப்புத்தகத்துலேருந்து ஒரு பாட்டை படித்து காட்டு, இந்த சொந்தக்காரங்க வந்திருக்காங்களே அவங்களுக்கு முன்னால் படித்து காட்டுன்னா அது அந்த பிள்ளைகள் சொல்லாது. அப்போ அந்த பிள்ளைகளுடைய மனசில் பா வர்றவங்கள்ட்ட எல்லாம் கூட நம்ம பாடத்தை பற்றியே சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு கல்வியின் மீது வெளு வெறுப்பு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது. அப்போ முதல்ல என்ன செய்யணும்? முதல்ல கற்றவங்களை படித்தவங்கள்ட்ட சொல்கிறத காது கொடுத்து கேட்கக்கூடிய பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். அதுவும் எத்தனை வயதுக்குள்ள, எட்டு வயதுக்குள்ளே நீங்கள் என்னென்ன நல்ல பழக்கங்கள் சொல்லிக் கொடுக்குறோமோ அதுதான் நிற்கும். எட்டு வயதிற்கு பிறகு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பழக்கங்கள் காலப்போக்கில் மறைந்து போய்விடுகிறது, மறந்து போய்விடுகிறது. அதனால் அந்த அந்த பழக்கத்தை மழலை பருவத்தில் கற்றுக் கொடுங்கன்னு சொல்கிறேன். அதே போல் மற்றோர் பேசும் வேளையிலே மறித்து குறுக்கே பேசுதலோ அற்ப பழக்கம் என்றுணர்ந்தே அறவே ஒழிக்க துணிவோமே. மற்றவங்க ஒரு செய்தியை சொல்ல வர்றாங்க, அந்த முழு செய்தியை நம்ம கேட்காம அவங்க சொல்லிக்கொண்டு இருக்கிற பொழுதே இருங்க நான் நான் ஒரு கருத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சொல்ல வந்தவங்க என்ன கருத்து சொல்ல வந்தாங்கங்கிறத நம்மளும் கரு தெரிஞ்சுக்க முடியாது. அவங்க நம்மளுடைய கருத்தையும் முழுசாக அவங்களும் கேட்க மாட்டாங்க. நம்ம சொன்ன கருத்து பாதியிலே நிற்கிதேன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இது வரைக்கும் தான் சொல்லியிருக்கிறோம், மீதி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறவங்களும் நினச்சிக்கிட்டே அதை தான் நினைப்பாங்களே தவிர நாம் என்ன சொல்கிறோங்கிறது கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறது நமக்கு நம்ம முழுசும் தெரிஞ்சுக்க முடியாது. அப்போ முழுதும் ஒருவர் ஒரு உரையாற்றுகிற ஒரு சொல்லு சொல்லு ஒரு சொல்ல பேசுகிறார் என்றால் அவருடைய பேச்சை முழுமையாக நாம் கேட்டதுக்கு பிறகுதான் நம்முடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல பழக்கத்தை முதல்ல உருவாக்கணும். இதுதான் பெற்றோருடைய இதில் முக்கியமானது. தவறு செய்யும் போதினிலே தன்னை திருத்திக் கொள்வதற்கு தவற்றின் பொறுப்பை ஏற்றிடுதல் தலைமை பண்பை வளர்த்திடுமே. நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன், என் தவறை நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னால் அதே பழக்கம் இப்போ குழந்தைகள்னு வரும். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை தானே, அதுக்கு என்ன அதுக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை அறியாமல் நமக்கு தெரியாமலே நம்மளை நன்றாக கவனித்து கொண்டிருப்பார்கள் குழந்தைகள். அது மாதிரி குழந்தைகள் இருக்கிற பொழுது தவறுன்னா தவறுன்னு ஏற்றுக்கணும். அதனால் நான் எப்பொழுதுமே வந்து என்னுடைய இது தப்புனா தப்பு, நான் என் முதல்ல நான் ஏற்றுக்கணும். அந்த அந்த தன்னம்பிக்கை வரணும், திருத்திக் கொள்ளுகிறேன். இப்போ இந்த கவிதை தோட்ட நூல் வெளியிடுகிற வெளியிட்ட பொழுது அந்த ஏற்புரையில் நான் ஒரு வார்த்தை சொன்னேன். நான் முதல் முதல் கவிதை தோட்டம்ங்கிற நூல் எழுதின பொழுது இரநூத்தி நாற்பது தவறுகள் இருந்தது. ஒற்று பிழைகள்லேருந்து எல்லாம், சொற்பிழைகள்லேருந்து எல்லாம் இரநூற்றி நாற்பது தவறுகள் இருந்துச்சு. அதை கடவூர் மணிமாறன் ஐயாவிட்ட கேட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து இந்த புத்தகத்தில் நான் இருபத்தி நான்கு தவறுகள் இருபத்தி நான்கு தவறுகள் தான் இருந்தது என்று சொன்னார். அப்போ நான் ஒரு தவறு சொல்கிறாங்க, அதை சுட்டி காட்டினாங்கன்னா அடுத்தது முறை அந்த தவறு செய்யாமல் நான் த தவிர்க்கணும். அப்போ தான் நான் அவர்கிட்ட கற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம். இது நான் முறையாக வந்து தமிழ் இலக்கணங்கிறதுக்கு வந்து நம்ம தமிழ் இதில் படிச்சிருந்தோம்னா வந்து ஓரளவுக்கு அது சரியாக இருந்திருக்கும். பட் நான் வந்து ஆங்கில இலக்கியம் படிச்சுட்டு வரலாறுல படிச்சுட்டு தமிழ் இலக்கியத்துக்கு வந்த பிறகு இந்த இலக்கண பிழைகள் ஒரு இடத்துல சில இடங்கள்லாம் வரும். இப்போ அதையும் நான் குறைச்சிட்டேன். இரநூத்தி நாற்பதுலேருந்து இருபத்தி நாலு முப்பத்தி மூணு அப்படின்னு குறைஞ்சிருச்சுங்க.
ரொம்ப கரெக்டாக அது ஒவ்வொரு அந்த ஒரு வரிகளுமே ஒவ்வொரு முக்கியமான ஒரு தகவலை சொல்லுது. பெரும்பாலும் குழந்தைங்க வந்து பெற்றோர் சொல்வதை கேட்டு கற்றுக்கொள்வதை விட பெற்றோர் செய்வதை பார்த்து தான் கற்று கற்றுக்கொள்கிறார்கள். பெற்றோர் எப்படி மற்றவங்களோட பேசுகிறாங்க, பெற்றவங்க எப்படி மற்றவங்கள பற்றி பேசுகிறாங்க, இது எல்லாத்தையுமே பார்த்து தான் அடுத்தவரோடு அடுத்தவரை பற்றிய எண்ணங்களோ உறவாடணுங்கிற அந்த விஷயங்கள்லாம் வருது. இன்னொன்று, இன்னைக்கு நவீன காலத்தில் யாராவது சொந்தக்காரங்க வந்துட்டாங்களாலே பிள்ளைங்கள்லாம் எந்திரிச்சு வேறு பக்கம் போயிடுதுங்க. ஒன்று மொபைலை பா பார்த்துட்டு உட்காந்து கேம்ஸ் விளாண்டுட்டு இருக்காங்க, ஹாய் அப்படின்னு அதிகபட்ச ரெஸ்பான்ஸு ஹாய். சில நேரங்கள் அதுவும் கூட கிடைக்கிறது இல்லை.
வந்து உட்காந்து வா, நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்திருக்கிறாங்க, அதை தூக்கி வச்சுட்டு வா, அவங்க என்ன சொல்கிறாங்க கேளு, அவங்களுக்கான நேரம் கொடு, அந்த மனிதர்களுக்கான மரியாதையே அதில் தான் இருக்குது. அதெல்லாம் பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கணும். அதை ரொம்ப அருமையாக இந்த கவிதையில் நீங்கள் பதிய வைத்திருக்கிறீர்கள். இன்னும் நிறைய சொல்லியிருக்கிறீங்க. பெற்றோருக்கு மட்டுமல்ல, அதான் ஏற்கனவே சொன்னது போல் பல்வேறு தலைப்புகள், குடும்பத்திற்கு ஏற்றார் போல, மொழிப்பற்றிற்கு ஏற்றார் போல, குடும்பத்திற்கு இல்லறம், சமூகம், மருத்துவம், விழிப்புணர்வு என்று இன்னும் உங்களுடைய தலைப்புகள் விரிந்து கொண்டே இருக்கிறது. படிப்பவர்கள் ஒவ்வொரு வாக்கியத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆழமான பொருளை உணர்ந்து கொண்டு நிச்சயமாக அதை பிறருக்கும் அறிவிக்க முடியும், தங்களுடைய வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆக இந்த கவிதை தோட்டத்தை, பல்வேறு சுவைகள் கொண்ட மலர்கள் கொண்ட இந்த தோட்டத்தை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றியையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் ஐயா. இன்னும் நம்மில் பலர் ஆர்வத்தோடு இருப்பார்கள், புத்தகம் எழுதியிருப்பார்கள். அவர்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், அவர்களுடைய எண்ணங்களையும் உலகறியச் செய்வோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.